Seithikalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் தமிழ் தேசிய அரசியலில் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. பல விடயங்கள் பேசப்பட்டு பலருக்கும் தெரியாமல் இருக்கின்ற விடயங்கள் தொடர்பில் பார்ப்பதற்கு உங்களை அழைத்துச் செல்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் பல முக்கிய பிரமுகர்கள் கட்சியினுடைய அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து தொடர்ச்சியாக விலகிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த செய்திகள் வெளியிலே தெரியாமல் இருக்கின்றன. பல செய்திகள் வெளியிலே தெரிவதனை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய போலி தலைமைகள் மறைத்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் முக்கியமான ஒரு விடயமாக மன்னார் மாவட்டம் வன்னி மாவட்டத்தின் அடையாளமாகவும் வன்னி மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சியின் முகமாகவும் செயற்பட்டவர் தான் சார்ல்ஸ் நிர்மலநாதன். கடந்த காலங்களில் 2 முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செல்வாக்கு என்பது வன்னியில் வரலாற்றில் முதல் முறையாக சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களால் தான் மீண்டும் அந்த இடத்தில் உயிர்ப்பிக்கப்பட்டது. 3 தசாப்தத்துக்கு மேலாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதிக்கம் வன்னி மாவட்டம், குறிப்பாக வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களில் அற்றிருந்த சூழ்நிலையில் மீண்டும் சார்ல்ஸ் நிர்மலநாதனின் வரவு என்பது இலங்கை தமிழரசு கட்சியை கோலோச்ச வைத்திருந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய அரசியல் சென்று கொண்டிருக்கின்றது. வன்னி, வவுனியா, முல்லைத்தீவு போன்ற மாவட்டங்களில் தமிழரசு கட்சியின் செல்வாக்கும் தமிழரசு கட்சியினுடைய நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டு தமிழரசு கட்சி ஒரு முக்கியமான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது மீண்டும் அந்த கட்சியிலே தொடர்ச்சியான ஆதரவு தளம் அனைத்து மாவட்டங்களிலும் சார்ல்ஸ் நிர்மலநாதனை நோக்கி பல எதிர்ப்புகள் மத்தியிலும் திருப்பப்படுகின்றது. பல எதிர்ப்புகள் மத்தியிலும் சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய அரசியல் இலங்கை தமிழரசு கட்சியின் அடையாளமாக மாறுகின்றது. நாளடைவிலே தமிழ் தேசியத்தையும் தமிழ் தேசிய சிந்தனையோடும் பயணித்த சார்ல்ஸ் நிர்மலநாதன் இலக்கு வைக்கப்படுகின்றார். யாரால் என்றால் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு குறிப்பிட்ட நபரால். அவர் வேறு யாரும் இல்ல, sumanthiran னால் சார்ல்ஸ் நிர்மலநாதன் இலக்கு வைக்கப்படுகின்றார். சார்ல்ஸ் நிர்மலநாதனுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை இறுதி தேர்தலின் போது முன்வைக்கின்றார்கள். அந்த முன்வைக்கப்பட்ட விமர்சனத்தின் விளைவாக சார்ல்ஸ் நிர்மலநாதன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகிக் கொள்ளுகின்றார். அதனுடைய தொடர்ச்சியாக sumanthiran தான் எதிர்பார்த்ததை அங்கு நிறைவேற்றுகின்றார். அவருடைய சகாவாக அல்லது அவருடைய நெருக்கத்துக்குரியவராக அவரின் மிக தீவிர விசுவாசியாக ரவிகரன் அவர்கள் sumanthiran னால் அறிமுகப்படுத்தப்படுகின்றார். அதே ரவிகரன் அவர்கள் sumanthiran இல்லாவிட்டால் வன்னி மாவட்டத்தில் இடம்பெறுகின்ற வழக்குகளை கையாளுவதற்கு ஆள் இல்லை, sumanthiran ஐ பொறுத்தவரையில் அவர்தான் இங்கு எமக்கு தேவை என்ற அடிப்படையில் சாள்ஸ் நிர்மலநாதன் பின்னுக்கு தள்ளப்பட்டு ரவிகரன் அவர்கள் முன்னகர்த்தப்படுகின்றார். கட்சியினுடைய பதில் செயலாளராக இன்று இருக்கக்கூடிய அன்றைய sumanthiran, அன்றைய சத்தியலிங்கம் ஆகியோரால். ஆனால் நாளடைவிலே இதே ரவிகரன் அவர்களும் கட்சியிலே தனக்குரிய அங்கீகாரம் இல்லை, தன்னுடைய மாவட்டத்திலே தன்னால் முடிவெடுக்க முடியாமல் இருக்கின்றது, தன்னை ஒருபோதும் ஒருவரும் அங்கு தன்னுடைய கருத்துக்களை கேட்காமல் நடவடிக்கைகளை எடுக்கின்றார்கள், தனக்கு தெரியாமல் கட்சியினுடைய பதில் செயலாளர், பதில் தலைவர் போன்றோர் அனைத்து நடவடிக்கைகளையும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் எடுக்கிறார்கள் என்ற அதிருப்தி கொண்ட ரவிகரன் அவர்கள் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து, மாவட்ட பொறுப்புகளிலிருந்து விலகி கட்சியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினரோடு நின்று கொள்ளுகின்றார். மாவட்டத்தில் வகித்த அனைத்து பொறுப்புகளிலிருந்து விலகிக் கொள்கின்றார். கடந்த மாதம் 23ஆம் தேதி சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களும் மாவட்டத்தில் வகித்த அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகி கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக, ஆயுட்கால உறுப்பினராக மட்டும் தொடர்கிறார். ரவிகரன் அவர்கள் அன்று சார்ல்ஸ் நிர்மலநாதனை வெளியேற்றுவதற்காக ரவிகரனை அழைத்து வந்தார்கள். இன்று ரவிகரனை வெளியேற்றுவதற்காக மீண்டும் சிவமோகன் அவர்கள் உள்ளே அழைத்து வரப்படுகின்றார். அவர் வழக்கு கைவாங்கியதனால், அவர் அந்த வழக்கை கொண்டு செல்ல முடியாததனால் அவர் மீண்டும் கட்சிக்குள் இணைந்து செயற்படுவதற்கான வாய்ப்புகளை நோக்கி sumanthiran நகர்த்துகின்றார். சுமந்திரனை பொறுத்தவரையில் ஒருவரை பழிவாங்குவதற்கு இன்னும் ஒருவரை பயன்படுத்துவதும், இன்னும் ஒருவரை பழிவாங்குவதற்கு இன்னும் ஒருவரை பயன்படுத்துவதும் இயல்பாக இருக்கின்றது. இதே சிவமோகன், வைத்தியர் சிவமோகன் அவர்கள் sumanthiran மீதும் கட்சி மீதும் கடுமையான விமர்சனத்தை வைத்தவர். இன்று அவர் அந்த வழக்கை கைவாங்கியதன் விளைவாக அவர் மாவட்டத்தில் கடந்த காலங்களில் வகித்த பொறுப்புகள், அவரிடம் மன்னிப்பு கடிதம் ஒன்றை பெற்றுவிட்டு அவரை அனைத்து விடயங்களிலும் இணைத்துக் கொள்வதற்கு கட்சியில் இருக்கக்கூடிய பதில்கள் ஏற்பாடு செய்திருப்பதாக முல்லைத்தீவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறாக கட்சியிலே தமிழ் தேசியத்தோடும் தமிழர் தாயகத்தின் உரிமைகளோடும் பயணித்த அனைவரும் வெளியேற்றப்படுகின்ற படலம் இருக்கின்றது. வன்னி மாவட்டத்தை பொறுத்தவரையில் இன்று இலங்கை தமிழரசு கட்சி மாவட்ட ரீதியாக ஒரு உறுப்பினர் தொகையில் கணிசமான உறுப்பினர்களை பெற்றிருந்தார்கள் என்றால் அதற்கு 2 முறை நாடாளுமன்ற தேர்தல்களிலும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவராக சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய முகம்தான் அந்த கட்சியினுடைய இன்றைய வெற்றிக்கு காரணம் என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் கூறுகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, மன்னார் மாவட்டத்திலே உட்குத்தும் வெளிக்குத்தும் தமிழ் தேசியமும் சிங்கள தேசியமும் கூட்டிச் சேர்ந்த பல சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றன. இவை நேற்றைய நாளிலே தேசிய மக்கள் சக்தி NPP-யினுடைய ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையில் இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல் தான் இங்கு உங்களுக்காக வெளிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் இது தொடர்பில் செல்வம் அடைக்கலநாதன் இதற்கும் NPPக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் தொடர்பில்லை என்கின்ற கருத்துக்களை முன்வைத்திருந்த சூழ்நிலையில் NPP தரப்பாலே இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மன்னார் பிரதேச சபையை பொறுத்தவரையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி DTNA 2 ஆசனங்களையும், ACMC அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 2 ஆசனங்களையும் NPP 3 ஆசனங்களையும் வைத்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி 4 ஆசனங்களோடும், அதே போன்று மான் சின்னத்திலே போட்டியிட்ட கட்சி 2 ஆசனங்களோடும், மஸ்தான் அவர்கள் தராசு சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் தலா 1 ஆசனங்களோடும் இருக்கின்றார்கள். 2 ஆசனங்களோடு இருந்த DTNA அங்கு ஆட்சியை பெறுவதற்காக NPPயின் ஆதரவை பெற்றுக் கொண்டதாக கூறப்பட்டு வந்தது சமூக வலைத்தளங்களில். அதனை NPP உறுதிப்படுத்தி இருக்கின்றது. அதாவது மன்னார் நகர சபையில் NPPயினுடைய ஆதரவு DTNAக்கு வழங்கப்பட்டதாக ஒரு குறிப்பேட்டிலே, ஒரு கோப்பிலே அந்த தலைமைக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டெல்வின் சில்வாவுக்கு இந்த அறிக்கை கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக அந்த மாவட்டத்திலே இன்னும் ஒரு சபை மன்னார் பிரதேச சபையிலும் கூட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அதே போன்று 4 ஆசனங்களையும் DTNA 4 ஆசனங்களையும் வைத்திருக்கின்றது. NPP 3 ஆசனங்களோடு இருக்கின்றது. மன்னார் பிரதேச சபையிலே முதன்முறையாக Rishad Bathiudeen தலைமையிலான அணியினர் 4 ஆசனங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் தவிசாளரை பெறுகின்றார்கள். 4 ஆசனங்களை வைத்திருக்கக்கூடிய DTNA அங்கு உப தவிசாளரை பெறுகின்றது. மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நகர சபையில் உப தவிசாளர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் Rishad Bathiudeen தலைமையிலான அணியினருக்கு வழங்கப்படுகின்றது. அங்கு முதல்வர், சபை முதல்வர் அல்லது சபை தவிசாளராக DTNA பெற்றுக் கொள்ளப்படுகின்றது. மாந்தை மேற்கு பிரதேச சபையை பொறுத்தவரையில் இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்களோடும் DTNA 4 ஆசனங்களோடும் NPP 3 ஆசனங்களோடும் இருக்கின்றது. அந்த இடத்திலே DTNA 4 ஆசனங்களோடு தவிசாளரையும் NPP தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களோடு உபதவிசாளரையும் பெறுகின்றது. நானாட்டான் பிரதேச சபையிலே அங்கு NPP 6 ஆசனங்களோடு சபையை கைப்பற்றுகின்றது. DTNA ACMC ஆதரவு. இங்கு மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் DTNA ACMC NPP ஆதரவோடு அனைத்து இடங்களிலும் சபை பெறப்படுகின்றது. ஆனால் வவுனியாவை பார்த்தீர்கள் என்றால் அங்கு DTNA NPPயை தவிர்த்து இலங்கை தமிழரசு கட்சியோடு ஆட்சி அமைத்திருந்தது. முல்லைத்தீவிலும் ஒரு சில இடங்களிலே அந்த நெகிழ்வுத்தன்மை காணப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் மட்டும் ஏன் இந்த நிலைமை என்று சொன்னால் இங்குதான் ஒரு உள்குத்து ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. வவுனியா வைத்தியருடைய விளையாட்டுத்தான் மன்னாரிலே பெரும் நெருக்கடியும் பெரும் வியாதியும் பரவுவதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. மன்னார் வைத்தியரை பொறுத்தவரையில் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அந்த இடத்திலே ஆட்சி அமைப்பாராக இருந்தால் சார்ல்ஸ் நிர்மலநாதனுடைய முயற்சியால் தான் இந்த ஆசனங்கள் பெறப்பட்டது. அங்கு ஆட்சி அமைப்பாராக இருந்தால் அது அரசியலில் வைத்தியருக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதனால் வைத்தியர் அங்கு DTNA தலைவராகவும் செல்வம் அடைக்கல் டெலோவினுடைய தலைவராக செல்வம் அடைக்கல் நானூடாக இந்த காய் நகர்த்தல்களை மேற்கொண்டதாக அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் கூறுகின்றன. இதனுடைய தொடர்ச்சியாக EPRLF ஒரு முக்கிய பிரமுகர் பதவி விலகியதும் இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிரான செயற்பாடுகளால் தன்னால் தொடர்ந்து பயணிக்க முடியாது என்று அவர் பதவி விலகிய சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம்.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பல முறைகேடான நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்கின்றன. அதுவும் சிறப்பாக இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சார்பில் கூட்டு கட்சிகளுக்குள் ஒன்றான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி அங்கம் வகிக்கின்ற வகையிலே நான் ஒரு சில விடயங்களை முன்வைக்க வேண்டியது என்னுடைய கடமைப்பாடு. அந்த விதத்திலே எமது மன்னார் மாவட்டத்தை சார்ந்து உங்களுக்கு தெரியும், கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இடம்பெற்ற இந்த சபை அமர்வுகள் தொடர்பாக சில விளக்கங்களை கூறி என்னுடைய சுயாதீன முடிவுகளையும் நான் இங்கே தெரிவிக்க இருக்கின்றேன். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பானது 2 தேர்தல்களை சந்தித்தது. அந்த வகையில் சங்கு சின்னத்திலே பாராளுமன்ற தேர்தலையும் அதனைத் தொடர்ந்து இறுதியாக இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் இடம்பெற்றது. அந்த தேர்தலிலே நாங்கள் எந்த தேர்தல் எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற ஜேவிபி கட்சியினுடைய எந்த ஆதரவும் வழங்க மாட்டோம், அதனுடைய கொள்கைக்கு முரண்பாக நாங்கள் செயற்பட மாட்டோம், தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைந்து நாங்கள் எங்களை தேர்தலுக்கு முகம் கொடுப்போம், அத்தோடு இந்த சபைகளை அமைப்பதற்கு எங்களுடைய மக்களுடைய ஆணையை பெற்று நாங்கள் தமிழ் தேசிய கட்சிகளோடு தான் சபைகளை அமைப்போம் என்றெல்லாம் நாங்கள் வாக்குறுதிகள் வழங்கியிருந்தோம். தேர்தலில் நாங்கள் பரப்புரையை அவ்வாறு தான் நகர்த்தி சென்றோம். ஆனால் இருந்த போதும் கடந்த கால அரசியலில் பல குழப்ப நிலைகளை உருவாக்கிவிட்ட இந்த சபை அமர்வு தொடர்பாக எங்களுடைய தலைமையோ அல்லது ஏனைய கட்சிகளோ இதற்கான அல்லது ஏனைய பிரமுகர்களோ எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காத வகையில் நான் இன்றைய தினத்திலே இந்த இடத்திலே ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றேன். சலுகைகளுக்கு விலை போக மாட்டோம், தமிழ் தேசியத்தை நிலைநாட்டுவோம் என்று சொல்லிவிட்டு இன்று சலுகைகளுக்கு விலை போய் தங்களுடைய சுயாதீன முடிவுகளால் சுய நலனத்துக்காய் இன்று தமிழ் தேசியம் கொல்லப்பட்டிருக்கின்றது தான் நான் சொல்ல வேண்டும். மன்னார் மாவட்டத்திலே தமிழ் தேசியம் கொல்லப்பட்டிருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். அதிலும் சிறப்பாக தமிழ் விடுதலை இயக்கம் இதற்கு முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கூட்டு கட்சிகளாக இருக்கிற நாங்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய மக்களுக்கு அடிப்படை உரிமையான தமிழ் தேசியத்தினுடைய கொள்கையை நாங்கள் இன்று புதைகுழியிலே புதைத்து போட்டு இன்று நாங்கள் மன்னார் மாவட்டத்திலே ஏற்கனவே எதிர்த்த ஒரு தலைமையின் கீழ் இருக்கின்ற அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் ரிஷாட் பதியுதீனோடும் நாங்கள் கொள்கை ரீதியாக மாற்றம் பெற மாட்டோம், இறுதி வரை நாங்கள் எங்களுடைய கட்சியோடு தான், தமிழ் பேசுகின்ற கட்சி தமிழரசு கட்சிகளோடு தான் நாங்கள் ஐக்கியமாக செயற்பட்டு சபையை அமைப்போம் என்று சொல்லிவிட்டு இறுதி நேரத்தில் எங்களுடைய கட்சிகள் அனைத்தையும் சோரம் வாங்கி அவர்களுடைய தன்னிச்சையான போக்கிலே, அதுவும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அத்தோடு இன்று தன்னுடைய சுயநலத்திற்காக அவர்களுடைய 2 உறுப்பினர்கள் தவிசாளர்களாகவும் நகரபிதாவாகவும் வர வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக ரிஷாட் பதியினோடு அவருடைய சொந்த இல்லத்திலே கைச்சாத்திட்டு, ரகசியமாக கைச்சாத்திட்டு இந்த வேலைகளை நிறைவு செய்த பின்பு இறுதி கட்டத்தில் தமிழரசு கட்சி மாந்தையிலே எங்களுக்குரிய தர வேண்டிய ஆசனத்தை நீங்கள் தாருங்கள் அப்படி என்று சற்று சமரசம் பேசிய போது அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்படாது தன்னிச்சையான ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு இறுதி நாள் 23ஆம் தேதி இரவு 2 மணிக்கு பிறகு JVP ஆளுங்கட்சி அரசாங்கத்தோடு சமரசம் பேசி அனைத்து சபைகளையும் தாரை வார்த்து கொடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நான் இந்த கட்சிக்கு தனிப்பட்ட முறையிலே எனது ராஜினாமா கடிதத்தினை நான் அனுப்பியிருக்கின்றேன், கட்சிக்கு நான் அனுப்பியிருக்கின்றேன். இனி வருகின்ற காலங்களில் இந்த தமிழ் தேசியத்தை புறக்கணித்து தமிழ் தேசியத்தை கொன்று புதைத்த இந்த கட்சிகளோடு ஒருபோதும் நான் கூட்டு சேர்ந்து செயற்பட மாட்டேன் என்று நான் ஒரு தீர்க்கதரிசனமான முடிவை எடுத்திருக்கின்றேன். ஆகவே எதிர்வரும் காலங்களில் தமிழ் பேசுகின்ற மக்கள், எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகளுக்கு நாங்கள் சரியான பாதையை காட்ட வேண்டும். இன்று தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு போலி அரசியல் செய்து கொண்டு போக்கிலித்தனமான சேவைகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த கட்சிகள் மத்தியிலே நாங்கள் எவ்வாறு எமது தமிழ் இனத்தினுடைய போராட்டங்களை அல்லது அவர்கள் ஈண்ட அந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதவிகளை நாங்கள் வைத்துக்கொண்டு ஏன் இவ்வாறு செயற்படுகிறார்கள் என்பது எனக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்று நாங்கள் முகநூல்களை எடுத்து பார்த்தாலும் சரி, ஏனைய ரோடுகளிலே சென்றாலும் கூட எங்களை கேலியாக பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் நிலையிலே இந்த தமிழர் விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், பார்லமெண்ட் உறுப்பினர் அவர்கள் எங்களை இப்ப நடுரோட்டில் விட்ட மாதிரி தான் தெரிகிறது. ஆகவே இதுவர காலங்களில் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சரியான சேவையை செய்ய வேண்டும். அதன்பால் நான் என்னுடைய தனிப்பட்ட முடிவாக இந்த கட்சியிலும் இருந்தும் மாவட்ட பொறுப்பாளர் பதவியிலிருந்தும் விலகிக் கொள்வதோடு எதிர்வரும் காலங்களில் தன்னிச்சையாக சுயாதீன குழுக்களோடு நான் தனியாக சுயேட்சை குழுவை போட்டாவது எனது மக்களுக்கு சரியான சேவையை வழங்குவேன் என கூறி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இவ்வாறான சூழ்நிலையில் இப்படியான குத்துவெட்டுகளோடு மன்னார் மாவட்டத்திலே எல்லோரும் தமிழ் தேசியம், முஸ்லிம் தேசியம், சிங்கள தேசியங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெருமெடுப்பிலான அரசியலை நகர்த்தி இருக்கின்றார்கள். அங்கு அனைவரும் சங்கமித்திருக்கின்றார்கள். அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்க கூடாது, அவர்களோடு ஆட்சி அமைப்பது பிழை என்கின்ற அடிப்படையில் தான் வடக்கு கிழக்கிலே பரவலாக பேசப்பட்டது.
எப்படி CVK Sivagnanam அவர்கள் ஸ்ரீதர் தியேட்டருக்கு சென்றது பிழை என்று இந்த தளத்தில் நாங்கள் பேசினோமோ, அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் NPP இணைந்து ஆட்சி அமைத்தமையும் மிக பிழை என்றுதான் மக்களும் கூறுகின்றார்கள். மக்களினுடைய கூற்றைத்தான் நாங்கள் இங்கு வெளிப்படுத்துகின்றோம். NPPயை எதிர்ப்பதாக இருந்தால் அனைவரும் எதிர்க்க வேண்டும். ஒரு பிரயோஜனமற்ற அல்லது எந்த ஒரு பயனுமற்ற இந்த பிரதேச சபைகளில் தமிழ் கட்சிகளோடு கூட்டுச் சேர்வதை தவிர்த்து சிங்கள கட்சிகளோடு ஒரு பெருமதி இல்லாத சபைகளுக்காக கூட்டிச் சேர்வது என்பது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ரசிக்கப்படவில்லை என்று மக்கள் கூறுகின்றார்கள். ஒட்டுமொத்தத்திலே வன்னி மாவட்டத்திலே பந்தாடப்பட்ட இரு பெரும் தமிழ் தேசிய தலைமைகள் என்று கூறப்படுகின்றது. முதலாவது பந்தாட்டத்திலே சார்ல்ஸ் நிர்மலநாதன் தூக்கப்பட்டிருக்கின்றார், இரண்டாவது ரவிகரன் தூக்கப்பட்டிருக்கின்றார். sumanthiran அணியின் நடவடிக்கைகளால் இன்று வன்னியில் தமிழ் தேசியம் சிக்கி சின்னாபின்னமாகி இருக்கின்றது. இந்த தகவல்கள் தான் இன்று பெரிய அளவில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அடுத்து என்ன இடம்பெறும், ஏன் இந்த நகர்வுகள் இடம்பெறுகின்றன, இந்த நகர்வுகளின் பின்னால் என்ன இருக்கின்றன என்று பலரும் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் பிரதேச சபையிலே DTNA NPP இணைவு ஒருபுறம் இருக்க, தமிழரசு கட்சி மன்னார் மாவட்டத்தில் சார்ல்ஸ் நிர்மலநாதனை பலவீனப்படுத்துவதேன்? சார்ல்ஸ் நிர்மலநாதனை பொறுத்தவரையில் முகநூல்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் அதிகளவான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஆனாலும் கூட தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் சார்ல்ஸ் நிர்மலநாதனை தவிர்த்து கொண்டு தமிழரசு கட்சியை முன்னகர்த்த முடியாது. இப்போது மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகி அவர்களும் பரஞ்சோதி அவர்களும் பதவி விலகி இருப்பதாக கூறப்படுகிறது. சார்ல்ஸ் நிர்மலநாதன் கடந்த 23ஆம் தேதி பதவி விலகி இருக்கின்றார். ஆனால் பதவி விலகியது வெளிவரவில்லை. அவை வெளிவருவதற்கு முன்னர் sumanthiran அணியின் பரஞ்சோதி அவர்கள் பதவி விலகியதாகவும், அதற்கு காரணம் சார்ல்ஸ் நிர்மலநாதன் சபை அமைக்கவில்லை, சார்ல்ஸ் நிர்மலநாதன் அந்த சபை அமைப்பதிலே ஒரு ஈடுபாடு காட்டாமை, விட்டுக் கொடுக்காமை தான் காரணம் என்ற கருத்தை பரஞ்சோதி குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு அவருக்கு 2 வாரங்கள் தேவைப்பட்டிருக்கிறது என்றால் அது sumanthiran தரப்பினுடைய ஆலோசனையின் பேரில் அவர் இந்த சம்பவத்தை நிறைவேற்றி இருக்கின்றார். ஒட்டுமொத்தத்திலே மன்னார் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய தமிழரசு கட்சியினுடைய பல தொண்டர்களோடு கதைக்கின்ற போது நள்ளிரவு தாண்டியும் சபை அமைப்பதற்கான கலந்துரையாடல்கள் பல மட்டங்களிலே பல விட்டுக் கொடுப்போடு இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுத்த போது நாங்கள் சிங்கள தேசிய கட்சிகளை தவிர்த்து ஆட்சிகளை அமைப்போம் என்று பல விட்டுக் கொடுப்புகளுக்கு தயாரான போது அதற்கு எதிர்நிலைப்பாட்டை வாக்கெடுப்பு வேளையிலே செல்வம் அடைக்கலநாதன் முன்னெடுத்ததாகவே அங்கிருக்கக்கூடிய மக்கள் கூறுகின்றார்கள். இப்போது என்னதான் இடம்பெறுகின்றது? sumanthiran நினைப்பதுதான் இலங்கை தமிழரசு கட்சியா, அல்லது செல்வம் அடைக்கலநாதன் செய்தது சரியா, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் செய்தது சரியா? என்ன புரிதலோடு இங்கு மக்களுடைய நிலைப்பாடு இருக்கின்றது? மக்கள் யாரை எதிர்த்து யாருக்கு வாக்களித்தார்கள்? நீங்கள் இன்று எல்லோரோடும் கூட்டிச் செல்கின்றார்கள். யாழ் மாவட்டத்திலே EPDPக்கு ஆசனங்கள் குறைகின்றது, தமிழரசு கட்சி அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு ஆசனங்கள் கூறுகின்றது, இலங்கை தமிழரசு கட்சி அங்கு EPDPயோடு சேர்கின்றது. மன்னாரை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் என்பிபிக்கு ஆசனங்கள் குறைகின்றது, என்பிபியினுடைய செல்வாக்கு குறைந்து தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வழங்கப்படுகின்றது. அதே கட்சிகள் அவர்களோடு கூட்டணிகிறது. இங்கு மக்கள் குழப்பத்தில் இருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டத்தில் தூக்கி எறியப்பட்டார்களா சார்ல்ஸ் நிர்மலநாதனும் ரவிகரனும், அல்லது உள்வீட்டு சதியால் வெளியேறினார்களா என்கின்ற குழப்பம் மக்களுக்குள் இருக்கின்றது. மக்களை பொறுத்தவரையில் மக்களினுடைய வேலை திட்டங்களோடும் மக்களோடும் ஒன்றித்து பயணித்த இரண்டு அரசியல் பிரபலங்கள் சார்ல்ஸ் நிர்மலநாதன், ரவிகரன் போன்றவருடைய தமிழரசு கட்சியினுடைய ஒதுங்கல் என்பது அங்கு பெரும் பரபரப்பையும் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது அங்கிருக்கக்கூடிய ஆதங்கமாகவும் ஆதங்க குரலாகவும் இருக்கின்றது. இன்னும் பல தகவல்கள் இருக்கின்றது. sumanthiran ஒரு காணொலி வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலி தொடர்பில் பலரும் பல ஆதாரங்களை அனுப்பியிருக்கின்றீர்கள். அவை தொடர்பான உங்களுடைய ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. பலர் தொடர்பு கொள்கின்றீர்கள். உங்களோடு குறிப்பிட்ட நேரத்திலே பல தொலைபேசி அழைப்புகளை இணைத்துக் கொள்ள முடியாமல் இருக்கின்றது. உங்கள் அனைவருக்காகவும் அந்த காணொலியை விரைவில் நாங்கள் முழுமைப்படுத்தி வெளியிடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.